Hello friends, welcome to my channel. இன்றைக்கு நம்ம பார்க்க இருப்பது Tamil vidukadhaikal பகுதி 16. இன்றைக்கு ஒரு 10 விடுகதைகள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote e shopping application. So இந்த ஆப் மூலிமா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்பை நீங்கள் மற்ற ஆன்லைன் ஆப்போட கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ப்ரைஸ் ரொம்பவே கம்மியாகவும் அதோட அவங்களோட சர்வீஸுமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். வித்தின் 7 டேஸில் உங்களுக்கு டோர் டெலிவரி ஆகிடும். இந்த ஆப்க்கான லிங்க் வந்துட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோர்லுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். விடுகதைகள். காற்று நுழைந்ததும் கானம் பாடுகிறான். அவன் யார்? புல்லாங்குழல். அனைவரையும் நடுங்க வைப்பான், ஆதவனுக்கே அடங்குவான். அது என்ன? குளிர். சுற்றும் போது மட்டும் சுகம் தருவாள். அது என்ன? மின்விசிறி. அடி மலர்ந்து நுனி மலராத பூ. அது என்ன? வாழைப்பூ. 1000 தச்சர் கூடி கட்டிய அந்த அழகான மண்டபம் ஒருவர் கண்பட்டு உடைந்ததாம். அது என்ன? தேன்கூடு. பேசாதவரை நான் இருப்பேன், பேசினால் நான் உடைந்து விடுவேன். நான் யார்? அமைதி. அடித்தால் விலகாது, அணைத்தால் நிற்காது. அது என்ன? தண்ணீர். நடக்க தெரியாதவன் நட்டுவனுக்கு வழிகாட்டுகிறான். அவன் யார்?
கை காட்டி. தலையில் கிரீடம் வைத்த தங்கப்பழம், அது என்ன? அன்னாச்சி பழம். ராஜா ராணி உண்டு நாடு அல்ல, இலைகள் பல உண்டு தாவரம் இல்லை, அது என்ன? கார்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விடுகதைகளை உங்கள் நண்பர்களிடம் ஷேர் செய்து மகிழுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்றதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோக்களை உங்களால் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள முடியும். Thank you for வாட்சிங்.